Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆளும் கட்சி, அதாவது அதனுடைய வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்யும் போது அதற்கான அசல் ஆவணத்தை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்தார். அதை தற்போது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய குடியரசுத் தலைவரானவர் ஏற்றுக்கொண்டு அந்த சட்டத்திற்கு ஒரு ஒப்புதலை வழங்கிவிட்டார். ஸோ அதை பற்றி தான் நம்ம அதை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சப்போஸ் உங்ககிட்ட பத்திரம் இல்லை, தொலைஞ்சிருச்சு, இல்லை மூதாதையர் சொத்து, அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைக்கான தீர்வையும் அவங்க வந்து இந்த சட்டத்தினுடைய முன்வடிவிலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோவை பார்க்கலாம். ஸோ இந்த சட்டத்தை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சட்ட எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் registration act nineteen eight one nine zero eight, இதுதான் நம்மளுடைய பதிவு சட்டம். அதில் தமிழ்நாடு மாநிலத்தில் நடைமுறைப்படுத்துவதற்காக அதில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதாவது சட்டத்தில் திருத்தம் வந்து கொண்டு வராங்க. இதில் என்னென்னா முப்பத்தி நாலு பி அப்படிங்கிற சட்டம் வரைக்கும் இருக்குது. அதற்கு அடுத்து முப்பத்தி நாலு சி அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து அவங்க தற்போது அதில் அதற்கு வந்து இன்சர்ட் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எந்த சட்டம் இருந்தாலும் நிலையான சொத்து, அதாவது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி தொடர்பான பத்திரப்பதிவு செய்ய சமர்ப்பிக்கும் போது அந்த அசல் அந்த ஆவணத்தை பதிவு செய்யும் அதிகாரியானவர் முந்தைய அசல் ஆவணத்தை சமர்ப்பிக்காமல் பதிவு செய்யக்கூடாது. அதாவது அந்த சொத்து எப்படி உரிமை கிடைத்தது அப்படிங்கிறதுக்கான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணாமல் அதை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இதே கேசஸ் கோர்ட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸில், உங்கள் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேயே தொலைந்து போன பத்திரத்தின் நகலானது இருக்குது, எனவே நீங்கள் அதை அதை பயன்படுத்தியே பத்திரப்பதிவு செய்யலான்னு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதற்கு பிறகு தற்போது இந்த குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற அந்த சட்ட திருத்தமானது நடைபெற்றிருக்கிறது. ஸோ இதுதான் தற்போதைக்கு செல்லும். அடுத்து இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும், இதுதான் மேஜர் ரெண்டு சேஞ்சஸ். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த அசல் ஆவணத்தை சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ வந்து பத்திரப்பதிவு வந்து வைக்கிறீங்களோ அதற்கு முந்தைய பத்து நாட்களுக்குள்ளாக பெறப்பட்ட Encumbrance Certificate, அதாவது அதனுடைய வில்லங்க சான்றிதழையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா நேர்வுலையும் சாத்தியமில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதற்காக ஒரு அஞ்சு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எல்லா வீடியோஸையும் பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட கிளாரிட்டிக்காக நான் இந்த கெசட், அதாவது நம்மளுடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க இல்லையா, ஜனவரி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு, இதனுடைய காப்பியும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிட்டு அதற்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை முழுவதுமாக படித்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இந்த வீடியோவில் இந்த சட்டத்தில் என்னென்ன எக்ஸம்ஷன் விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம் பார்ப்போம். அதாவது ஒரு சொத்து, இதுதான் ஃபஸ்ட்டு விதிவிலக்கு. ஒரு சொத்தானது நிலுவையில், அதாவது அடமானத்தில் இருந்தால் நம்ம என்ன செய்யணும்னா, அடமானம் வைத்த நபரிடமிருந்து, யார்கிட்ட போய் நீங்கள் அடமானம் வச்சுருக்கீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் என்ஓசி பெறாமல் பத்திரப்பதிவை உங்களால் செய்ய முடியாது. இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சப்போஸ் உங்கள் இடமானது நிலமோ ஏதோ ஒன்று அது வந்து அடமானத்தில் இருக்குன்னா அந்த நபர்கிட்ட இருந்து நீங்கள் எஸ் என்ஓசி கொண்டு வரணும். அடுத்து இரண்டாவது விதிவிலக்கு என்னென்னா, சேல் அக்ரிமெண்ட்டில் இருந்தால், இப்போ ஒரு சிலர் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட்டுக்கு நடுவுலேயே உங்களுக்கு வந்து அதை வேற ஒரு நபருக்கு நீங்கள் விற்ப விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுன்னா, அந்த நேரத்தில் அந்த சொத்திற்கான விற்பனை ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது நிறைவேறாமல் இருந்தால் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட் நீதிமன்ற வழக்கு தொடரும், காலக்கெடு முடிவடையாமல் பதிவு செய்யக்கூடாது. அதாவது நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த அக்ரிமெண்ட்டில் விதிமீறல் இருந்தால் அவங்க கோர்ட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதற்கான காலக்கெடுவானது முடிவடைகிறதுக்கு முன்னாடி பத்திரப்பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, இது ரொம்ப காமனான விஷயம், நிறைய பேர் நம்மக்கிட்ட ட கமெண்ட்டில் டவுட்டில் கேட்குறீங்க. சார் சப்போஸ் அது எங்களுடைய மூதாதையரின் சொத்து, எங்களோட குடும்ப சொத்து, பரம்பரை சொத்து, எங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் கிடையாது, நாங்கள் என்ன பண்ணணும்? அதற்கு தான் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. சொத்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால், அதாவது மூதாதையர் அல்லது பரம்பரை சொத்தாக இருந்தால், முந்தைய அசல் ஆவணம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை கிட்ட இருந்து பெறப்பட்ட லேட்டஸ்ட் புதிய பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும். இப்போல்லாம் ஆன்லைன் சிட்டா இருக்கு இல்லைங்களா பட்டா, அதையே நீங்கள் சமர்ப்பிக்கலாம். நான்காவது விதிவிலக்கு இது என்னென்னா, இதுவும் மோஸ்ட் காமனாக நீங்கள் கேட்கக்கூடிய டவுட், அசல் ஆவணம் தொலைந்து விட்டால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் அந்த அசல் ஆவணம் தொலைந்தவுடன் நீங்கள் காவல்துறையில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அவங்க அந்த கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க அதற்கான ஒரு ரிசிப்ட் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உள்ளூர் செய்தித்தாளில் லாஸ்ட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற, அதான் இதை வந்து நான் தொலைத்து விட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்கான காப்பியும் நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கணும். அதோடு சேர்த்து அந்த காவல்துறைக்கிட்ட நீங்கள் கொடுத்த பிறகு அவங்க தேடி பார்த்துட்டு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் மற்றும் உள்ளூர் செய்தித்தாளில் வெளியிடப்பட்ட lost document advertisement. இது ரெண்டுத்தையும் நீங்கள் சமர்ப்பிக்காமல் அந்த சார்பதிவாளர் உங்களுடைய பத்திரப்பதிவை ஏற்க மாட்டார். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா அரசு ஆவணங்கள், அதாவது அரசு நிலங்கள்னு வச்சுக்கோங்க. அதாவது அரசு அல்லது சட்டப்பூர்வமான அமைப்புகள், ஸ்டாச்சுட்டரி பாடிஸ் ஆவணத்தை அவங்களோட நிலத்திற்கான ஆவணத்தை நிறைவேற்றும் போது பழைய ஆவணங்களை சமர்ப்பிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ கவர்மெண்ட் உங்களுக்கு பட்டாலாம் கொடுக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நிலைமையில் உங்களுக்கு வந்து நீங்கள் பழைய ஆவணங்களை அ நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் நிச்சயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம இன்றைக்கான வீடியோவை முழுசாக பார்த்துட்டோம். தயவு செஞ்சு இதற்கான டாக்குமெண்ட்டுடைய காப்பியை நான் அப்லோட் பண்ணுறேன். இதை படித்து நீங்கள் இன்னும் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது எப்போ வந்தது, எப் அதில் நீங்கள் என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வேர்டை அப்ரூவலோட அதனோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே நம்ம டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது எதற்காக உங்களுக்கு சொல்ல வருதுன்னா, நிறைய பேர் நீங்கள் அங்கே போயிட்டு நிற்கும் போது இல்லை கோர்ட்டில் எதை சொல்லிட்டாங்க, இல்லை இந்த சட்டம் தான் நடக்குதா, நம்ம ஒரிஜினல் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, பரம்பரை சொத்து நம்ம என்ன பண்ணுறது, தொலைஞ்சிருச்சு, நம்ம அண்ணனே நம்மளோட டாக்குமெண்ட் வச்சுருக்காரு நம்மக்கிட்ட கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய நீங்கள் டவுட் கேட்டதால தான் இதற்கான வீடியோவை நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுலேயே உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ தேவைப்பட்டாலும் அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதற்கான வீடியோவும் நம்ம போடலாம். Thank you for வாட்சிங். நன்றி.